திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற பிறவி மருந்தீஸ்வரர் கோவில் அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமாகும். இந்த கோவிலில் சிவன் பிறவி மருந்தீஸ்வரராக அருள்பாலித்து வருகிறார். இக்கோவிலில் மரகதலிங்கம் இருப்பதும் சிறப்பம்சமாகும். மேலும் இக்கோவிலில் கிபி 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த பஞ்சமுக வாத்தியம் இந்த குடமுழவானது வருடத்திற்கு 3 முறை மட்டுமே வாசிக்கப்படும். தியாகராஜ பெருமானுக்கு திருவிழா காலத்தில் 2 முறையும், புரட்டாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்று நிறைமணி விழா அன்றும் வாசிக்கப்படும். இந்த அரிய காட்சியினை பக்தர்களும் பொதுமக்களும் வரலாற்றை தெரிந்து கொள்ளும் விதமாக கோவில் நிர்வாகம் சார்பில் பாதுகாப்பான கண்ணாடி பெட்டியில் பஞ்சமுக வாத்தியம் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இதனை ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்த்து செல்கின்றனர்.
பார்வதி பதகே ரமாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நாம இன்னைக்கு நம்மளுடைய நகருடைய ராஜாவாக எழுந்து அருள் பாலிக்கக்கூடிய பெரியநாயகி உடனுறை பிறவி மருந்தீஸ்வர பெருமானுடைய ஆலயத்தில் ஆலய சிறப்பை பற்றி தெரிஞ்சுக்கிறதா இருக்கும். நம்ம எத்தனையோ பேர் எத்தனையோ வருஷங்களாக இங்கே பிறந்து வளர்ந்து இந்த ஆலயத்தில் வந்து இறைவனை தரிசனம் பண்ணி எல்லா விதமான சந்தோஷ துபாக்கிலும் பெற்று வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி இந்த ஆலயத்தில் இத்தனை வருஷமாக பக்தர்களாகிய நம்ம எல்லாருக்கும் தெரியாத ஒரு சிறப்பு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், குடமுடாவு அப்படின்னு சொல்லக்கூடிய பந்தக வாத்தியம் கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்த அந்த வாத்தியமானது நம்முடைய ஆலயத்தில் இருக்க நம்ம திருவாரூர் தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்திலையும் நம்ம திருத்துறைப்பூண்டி தீர்த்தவிடங்க தியாகராஜ பெருமானுடைய ஆலயத்தில் தான் இந்த பஞ்சமுக வாத்தியம் குடமுடாவு அப்படின்னு சொல்லக்கூடிய வாத்தியம் இருக்குது. இந்த வாத்தியமானது ரொம்ப காண கிடைக்காத அற்புதமான வாத்தியம். இறைவனுடைய சிவபெருமான 5 முகங்களுக்கு ஏற்ப 5 விதமான முகங்களோட இந்த பஞ்சமுக வாத்தியமானது காட்சி தரும். இது ஒவ்வொரு முகத்துக்கு ஏற்ப ஒவ்வொரு விதமான சப்தங்களோட நாதங்களோட இருக்கும். இதை வாசிக்கிறத கேட்கறது ரொம்ப அற்புதமான விஷயம். இதை நம்ம உள்ளூர் மக்களாகிய நம்ம எல்லாரும் வந்திருந்து இதை எப்போ வாசிப்பாங்க அப்படின்னு சொன்னால், திருவிழா காலத்தில் தியாகராஜ பெருமான் தேருக்கு எழுந்துருள தேருக்கு போகிற சமயத்துலையும் தேர்லேருந்து இறங்கி வந்து வசந்த மண்டபத்தில் இருக்கக்கூடிய தருணத்துலையும் வாசிப்போம். அடுத்தா புரட்டாசி மாதம் பௌர்ணமி நிறைய பண்ணின்னு சொல்லுவோம். புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு வாசிப்போம். இந்த வாத்தியத்தை ரொம்ப திறமையான நம்மளுடைய இசைக்கலைஞர்கள் நம்ம ஆலய வித்வான்கள் மூலியமாக வாசிப்பாங்க. அப்படி இந்த வாத்தியத்தை வாசிக்கிறதை எல்லாரும் கேட்டு கண்டுரணும், இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்றுன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதோடு இல்லாமல் இந்த ஆலயத்துடைய இத்தனை வருஷமாக இந்த குடமுடா வாத்தியமானது உள்ள பாதுகாப்பறையில் வைக்கப்பட்டிருந்தது. அதனுடைய பெருமை தெரியாமல் இப்போ நம்மளுடைய செயல் அலுவலர் ஐயா வந்து அதை எல்லாருக்கும் பக்தரெல்லாம் கண்டு வரணும், அதனுடைய பெருமையை தெரிஞ்சுக்கணும், நம்மளுடைய பண்டைய தமிழர்களுடைய மரபையும் தொன்மையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை எடுத்து வெளியில் எல்லாரும் பக்தர்களுக்கு கண்டுற வண்ணமாக வச்சுருக்காங்க. இதை திருத்துறைப்பூண்டி மக்களாகிய நாம் எல்லாரும் இந்த தொலைக்காட்சி வாயிலாக தரிசனம் பண்ணக்கூடிய கேட்கிறத நான் பேசுகிறது கேட்கக்கூடிய பக்தர்களாகிய எல்லோரும் இந்த ஆலயத்திற்கு வந்திருந்து இந்த வைபவத்தை அந்த குடமுடா பந்தமுக வாத்தியத்தை கண்டுற்று இறைவனுடைய தனிப்பெரும் கருணையை பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையும் அன்போட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.